இது உங்களால முடியும், இது சாத்தியமானது. தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, it should be proved in a professional. அடுத்தபடியாக ஏசாயா அறுபத்தி நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், அந்த வார்த்தை இப்படி சொல்கிறது, அறுபத்தி நாலு ஆறு. அன்பார்களே, உலகத்தின் நீதி எல்லாம் அழுக்கான கந்தை, தெரிந்த வசனம்தான். ஆனால் தேவனுடைய நீதியானது அறுபத்தி நாலு ஆறு, அங்கே ஏசாயா சொல்லுகிறான், என்னுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தையை போல் இருக்கிறது, நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல உதிர்கின்றோம், எங்கள் அக்கிரமங்கள் காற்றை போல் அடித்து கொண்டு போகிறது. இதுதான் உலக நீதிக்கும் தேவனுடைய நீதிக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். உலக நீதி அடித்து கொண்டு போகும், ஆனால் தேவன் நீதி நிலைநிற்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளையே, wherever you are, whatever you are, நீங்க எந்த தொழில் செய்தாலும், அது சிறிய தொழிலோ பெரிய தொழிலோ, அதை உங்க நிலைநிறுத்துங்கள். இன்றைக்கு துக்கமான ஒரு காரியம், திருச்சபைக்கு போகிற அநேகர் தங்கள் நிலைநிறுத்துவதில்லை, நீதியா இல்லை. உங்களுக்கு தெரியும், நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க, நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். திருச்சபை மக்களுக்கு பல வேலைகளை தந்தேன், கட்டட வேலைகள், அது ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ். ஆனால் ஏமாற்றப்பட்டேன், நீதி இல்லை. பாருங்கள், ஒரு ஊழியனுக்கு கட்டட பத்தி திரும்ப தெரியாது, எந்த ஊழியனுக்குமே பொதுவாக தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அப்படி ஏமாற்றுகிற திருச்சபை மக்கள் ஏராளம். என்னை கேட்டுக்கொண்டு வந்தது பிள்ளையே, you prove your righteousness in your profession. உங்களுடைய தொழிலிலே உங்கள் நீதியை நிலைநிறுத்துங்கள். இரண்டாவது சொல்ல விரும்புகிறேன் அன்பானவர்களே, ஆரம்பத்துல சொன்னது போல it should be exceed. உங்களை குறித்த மதிப்பீடு அப்பதான் வெளிப்படும். பேசுவது பெரியதல்ல, உங்களை குறித்த மதிப்பீடு. பரவாயில்லை, இவர் திருச்சபைக்கு போவதற்கு தகுதியானவர், இவர் திருச்சபைக்கு போவதற்கு தகுதியானவர், தேவனுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு. அன்பானவர்களே, பரலோகம் மகிழும், உலக மக்கள் மகிழ்வார்கள், இந்த உலகமே உங்களை அண்ணாந்து பார்க்கும். நான் சொல்ல, உங்களை குறித்த மதிப்பீடு ஆரம்பத்துல சொன்னேன், உங்களுடைய இதுக்கு தனிப்பட்ட ஈடுபாடு தேவை மாத்திரமல்ல, உங்களுடைய மதிப்பீடு உலகத்துல உயரும். இதைத்தான் ஐந்து இருபதுல படிக்கிறோம் மத்தேயு. அவருடைய நீதியை விட உங்கள் நீதி அதிகமா இருக்க வேண்டும். எல்லா வேலைகளிலே, வேலை ஸ்தல வேலை நேரங்களிலே வேதம் வாசிப்பது, வேலை நேரங்களிலே அரட்டை அடிப்பது, வேலை நேரங்களிலே மொபைல் பேசுவது. அன்பானவர்களே, இது ஒருவேளை அந்த நிறுவனத்துக்கு தெரியாம இருக்கலாம். இங்க எப்ப பார்த்தா இங்கே எல்லா இடத்துல சிசிடிவி கேமரா, ஆனால் எல்லாவற்றிலையும் ப்ரூவ் your righteousness, உங்கள் நீதியை நிறைவேற்றுங்கள். எல்லா இடத்துலையும் குடும்ப உறவுகள்ல உங்கள் நீதி, அதாவது உங்கள் வீட்டாருக்கு ஒரு நீதி, உங்கள் கணவர் வீட்டாருக்கு ஒரு நீதி.